திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கும் தெய்வானை யானை தாக்கியதில் பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் சிசுபாலன் ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். கடந்த பதினெட்டாம் தேதி அன்று நடந்த இந்த சம்பவத்தை தொடர்ந்து பொதுமக்கள் பார்வைக்கு அனுமதி மறுக்கப்பட்டு கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் வனத்துறையினர் கட்டுப்பாட்டில் தெய்வானை யானை கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே தெய்வானையை புத்துணர்வு முகாமிற்கு அனுப்புவது குறித்த ஆலோசனைக்கு பிறகு தூத்துக்குடி மாவட்டத்திலேயே இருக்கும் புத்துணர்வு முகாமிற்கு அனுப்பி புத்துணர்வுக்கு பிறகு மீண்டும் கோவிலுக்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே தெய்வானை யானையின் நான்கு கால்களிலும் பூஞ்சை நோய் தாக்குதல் அதிகமாக இருந்து வருகிறது. குறிப்பாக தாக்குதலுக்கு பிறகு தனி அறையில் வைத்து கண்காணிக்கப்பட்டு வருவதால் யானையின் நிலை என்ன என்று மாவட்ட கால்நடை மற்றும் பராமரிப்புத்துறை மண்டல இயக்குநர் சஞ்சீவிராஜை தொடர்பு கொண்டு விசாரித்தோம். அப்போது கடந்த சில மாதங்களாகவே தெய்வானை யானைக்கு இந்த பூஞ்சை நோய் இருப்பதாகவும், முன்னதாக உடலில்